வணக்கம். நிஃப்டி ஆகஸ்ட் ஃபியூச்சர்ஸ் ஆகஸ்ட் 27, 2024 அன்று ட்ரெண்டு எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை 8:41, ஆகஸ்ட் 27, 2024. இப்போ நேற்றைய க்ளோசிங் வந்து 25,043.30. முதல்ல ட்ரெண்டு என்னென்னு பார்க்கணும். நேற்றைய கேண்டில் படி, நேற்றைய க்ளோசிங் படி, என்னுடைய ஃபார்முலா படி ட்ரெண்டு அப் ட்ரெண்டு, இந்த அப் ட்ரெண்டு கண்டினியூ ஆகும்னு சொல்லுது. சரி, இப்போ கிஃப்ட் நிஃப்டி எங்கே ட்ரேட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 25,025ன்னு ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அதாவது ஸ்லைட்லி கேப் டவுன் ஓப்பனிங்க. நேற்று க்ளோசிங்லேருந்து ஒரு 18 பாயிண்ட்டு கீழே ஓப்பன் ஆக போகுது. அப்போ flat to gap down opening ஆக போகுது. சரி, குளோபல் கியூஸும் சப்டியூடாக இருக்குது. எப்படின்னா ஒரு லேக்லஸ்டர்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு எதிர்பார்ப்பு எந்த இது இல்லாமல் ஒரு நேர்மறையான எதிர்பார்ப்பு இல்லை, கொஞ்சம் கீழே தான் வர்த்தகமாயிட்டிருக்கு. சரி, இப்போ என்ன நிலைகள்னு பார்த்துருவோம். இப்போ என்ன நிலைகள்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ என்னென்னா, அதாவது ரீசண்டாக இந்த 25,133ன்னு ஒரு இதை தொட்டுச்சு. அதே சமயம் கீழே 23,912ன்னு ஒரு நிலையும் தொட்டுச்சு. இங்கிருந்து ஏற ஆரம்பிச்சது. என்ன ஆகும், இந்த 25,133 இருக்குல்ல, அதாவது இந்த ஹை வந்து இங்கே பட்டவுடனே இதை தொட்டால் இது என்னன்னா இந்த நிலை, அதாவது 25,133 இப்படி அந்த நிலையை தொட்டவுடனே அப்சைட் கேப் பூரா ஃபுல்லாயிரும். ஃபில்லாகி இதை தொட்டவுடன் என்னாகும், கீழே வர ஆரம்பிக்கும். இது ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்குது, அதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே சமயம் இதை கடந்து இந்த 25,100 புல்லிஷ் ஆகணும்னா என்ன ஆகணும்னா இதை கடக்க வேண்டும். 25,133 கடந்து இதற்கு மேலே ஹோல்டு செய்தால் அப் ட்ரெண்டு கண்டினியூ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் இந்த இரண்டு வாய்ப்புகள் தான். சரி, இப்போ நிலைகள் என்னென்னு பார்த்துருவோம். இப்போ 25,025ன்னு ஓப்பன் ஆக போகுது கிஃப்ட் நிஃப்டி. இப்போ இதற்கும் மேலே வர்த்தகமானால் அப் ட்ரெண்டு, அப் டார்கெட் 25,085 நேற்று ஹையு, அப்புறம் 25,133 மல்டிப்புள் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸு. சரி, இப்போ இதற்கும் கீழே வர்த்தகமானால் டவுன் ட்ரெண்டு, டவுன் டார்கெட் 24,925. இப்போ மேல்நிலைகளும் சொல்லிட்டேன், 25,085, 25,133. கீழ்நிலையும் 24,925 சொல்லிட்டேன். இப்போ மேல்நிலையை 25,133 கடந்தால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 25,203. இதற்கும் மேலே நிலை கொண்டால் கிட்டத்தட்ட 975லேருந்து 1000 பாயிண்ட் ரேலி இருக்கும் அப்படின்னு சார்ட்டு சொல்லுது. இது இன்றைக்கி நடக்குமா, ஒரு வாரத்தில் நடக்குமா, ஒரு மாதத்தில் நடக்குமா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஏன்னா சார்ட்டு இதை சொல்லுது. சரி, இப்போ கீழ்நிலைகளை உடைத்தால் என்ன செய்வது? கீழ்நிலைகள்னால் 24,925 உடைத்தால் 24,793 வரை கீழே விழ வாய்ப்பு. இதுதான் நிலைகள், இதுதான் ட்ரெண்டு. இதற்கு தகுந்தாற்போல் உங்கள் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். எங்களது யூடியூப் சேனலை மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். எங்களது யூடியூப் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் உங்களது நண்பர்களிடம் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.